அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில சமையல் தந்திரங்கள் என்னென்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க.
சமையல் என்பது வெறும் சுவையான உணவைச் சமைப்பது மட்டுமல்ல, சமையலறை வேலைகளை எளிதாக்குவதும், நேரத்தைச் சேமிப்பதும், உணவுப் பொருட்களை வீணாக்காமல் பயன்படுத்துவதும் ஆகும். சிலர் சமையல் ஒரு கடினமான வேலை என்று நினைக்கிறார்கள். ஆனால் சில எளிய தந்திரங்களை அறிந்து கொண்டால் சமையல் ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக மாறிவிடும். உணவுப் பொருட்களை சரியாக சேமிப்பது சமையலின் முதல் படி. வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவற்றை குளிர்சாதன பெட்டியில் வைக்காமல் காற்றோட்டமான இடத்தில் வைத்தால் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். அதேபோல கீரைகளை செய்தித்தாளில் சுற்றி வைத்தால் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். பழங்களை வெட்டி வைக்கும்போது நிறம் மாறாமல் இருக்க எலுமிச்சை சாறு தடவலாம். சுவை கூட்டும் தந்திரங்கள். குழம்புகளுக்கு சுவை கூட்ட வறுத்து அரைத்த தேங்காய் அல்லது முந்திரி பேஸ்ட் சேர்க்கலாம். இது குழம்புக்கு கெட்டியான பதத்தையும் தனித்துவமான சுவையையும் கொடுக்கும். இஞ்சி பூண்டு விழுதை அரைக்கும்போது ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தால் நீண்ட நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். உணவில் உப்பு அதிகமாகிவிட்டால் ஒரு உருளைக்கிழங்கை வட்டமாக வெட்டி போட்டு சில நிமிடங்கள் கொதிக்க விடலாம். உருளைக்கிழங்கு அதிக உப்பை உறிஞ்சிவிடும். சமையலில் நேரத்தை சேமிக்க முன்கூட்டியே தயார் செய்யும் பழக்கம் மிகவும் அவசியம். வார இறுதி நாட்களில் காய்கறிகளை நறுக்கி தேவையான பொருட்களை அளந்து தயார் செய்து வைத்தால் வார நாட்களில் சமைக்கும் நேரம் வெகுவாக குறையும். அரிசி, பருப்பு வகைகளை ஊற வைக்கும் முன் சில நிமிடங்கள் வறுத்தால் சுவையும் மணமும் அதிகரிக்கும். சமையலறை பாதுகாப்பு மற்றும் சுத்தம் குறித்தும் சில தந்திரங்கள் உள்ளன. கைகளை காரமான பொருட்களை தொட்ட பிறகு பால் அல்லது தயிரை தடவினால் எரிச்சல் குறையும். பிளாஸ்டிக் கண்டெய்னர்களில் உள்ள எண்ணெய் கரையை போக்க சோடா மாவுடன் சிறிது தண்ணீர் கலந்து தேய்த்தால் எளிதில் நீங்கும். சமையலறையை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பது ஆரோக்கியமான சமையலுக்கு அடித்தளம். எண்ணெயை பயன்படுத்தும் விதம். பஜ்ஜி, வடை போன்றவற்றைச் சுடும்போது எண்ணெய் அதிகம் உறிஞ்சப்படாமல் இருக்க மாவுடன் ஒரு சிட்டிகை சமையல் சோடா சேர்க்கலாம். பொரிக்கும் போது எண்ணெய் சூடானதும் ஒரு சிறு துண்டு இஞ்சியை போட்டால் எண்ணெய் நீண்ட நேரம் கெடாமல் இருக்கும். இந்த எளிய சமையல் தந்திரங்கள் உங்கள் சமையல் அனுபவத்தை மேம்படுத்தி நேரத்தை சேமிப்பதுடன் சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவை சமைக்க உதவும்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.